ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பரான ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. நல்லா பாத்திரம் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டுக்கோங்க. அதெல்லாம் நல்லா செவக்க வறுத்துடலாம். இதோட ஒரு 5 வரமிளகாய் போடுறேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு ஆறுனோன்னே அரைச்சி வச்சுக்கோங்க. இது காய் செய்யும்போது லாஸ்ட்டில் போட்டு இறக்கணும். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி செய்கிறது. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். ஒரு அரை கப் அளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் நறுக்கி வச்சுருந்த கோவக்காயை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டாலும் சரி, இல்லை ரவுண்டாக நறுக்கினாலும் சரி, கொஞ்சம் மெல்லிசாக நறுக்கிக்கோங்க. இப்போது நல்லா இதில் எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் பொடி அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுக்கலாம். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா காய் வேகட்டும். ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. நல்லா அடிக்கடி இப்படி எடுத்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போது அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா இது மாதிரி நேகாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டியதில்லை. இது மாதிரி அரைச்சாலே நல்லா வறுபட்டுறனால நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். லாஸ்ட்டில் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.